வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தற்போது உலகம் முழுவதும் பேசுபொருளாக இருப்பது தாய்லாந்து கம்போடியா இடையிலான எல்லை மோதல். இந்த எல்லை மோதலுக்கு காரணமாக இருக்கிற 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இப்ரே விகார் கோவிலை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக கம்போடியா பதிவு செய்ய முயன்ற போது அது தாய்லாந்து கம்போடியா ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றமாக மாறியது. இந்த சர்ச்சைக்குரிய கோவிலின் ஒரு சிறிய வரலாறு குறித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. 11ஆம் நூற்றாண்டில் ப்ரோ விகார்கில் கோவிலின் பிரதான கட்டுமானம் மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் 9 நூற்றாண்டில் அங்கு உருவாக்கப்பட்ட துறவி மடம் ஒன்றே பிற்காலத்தில் மிகப்பெரிய கோவிலாக கட்டப்பட்டது என்று கோவில் வரலாறு சொல்லுது. தொலைதூர இடத்தில் அமைந்துள்ள இந்த யுனெஸ்கோ பாரம்பரியம் தளம் நன்கு பாதுகாக்கப்படுகிறது. மிகச்சிறந்த கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிற இந்த கோவில் செதுக்கப்பட்ட கற்களால் அலங்கரிக்கப்பட்டது. தமது பிரதேசத்தில் விகார் கோவில் இடிபாடுகள் இருக்கும் ஒரு பகுதியை தாய்லாந்து ஆக்கிரமித்துள்ளதாக சர்வதேச நீதிமன்றத்தில் கம்போடியா புகார் அளித்திருந்தது. இந்த இடம் கம்போடிய மக்களின் நம்பிக்கைக்குரிய முக்கியமான மதத்தலம். இந்த கோவில் யாருக்கு சொந்தம் என்பது குறித்து முடிவெடுக்கும் 1954 முதல் அங்கு நிறுவப்பட்டுள்ள தாய்லாந்து படைகளை திரும்ப பெற உத்தரவிட கோரியும் சர்வதேச நீதிமன்றத்தை அணுகியது கம்போடியா. நீதிமன்ற அதிகார வரம்புக்கு எதிராக தாய்லாந்து முதற்கட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்தது. அவை நீதிமன்றத்தால் 1961 மே 26ஆம் தேதி நிராகரிக்கப்பட்டன. பின்னர் அந்த விவகாரத்தில் தேசிய நீதிமன்றம், சர்வதேச நீதிமன்றம் 1962 ஜூன் 15 அன்று தீர்ப்பு வழங்கியது. அன்று வழங்கப்பட்ட இறுதி தீர்ப்பில் 1904ஆம் ஆண்டு பிராங்கோ சியாமிஸ் ஒப்பந்தம் சர்ச்சைக்குரிய பகுதியை நீர்நிலை கோட்டின் கீழ் வரையறுக்க கூறியது. மேலும் கூட்டு எல்லை நிர்ணய ஆணையகத்தால் தயாரிக்கப்பட்ட வரைபடத்தின்படி கம்போடியாவின் எல்லைக்குள்ளேயே கோயில் இருப்பதாக நீதிமன்றம் கூறியது. ஆனால் அந்த வரைபடத்தை ஏற்க வேண்டிய கட்டாயம் தங்களுக்கு இல்லை என்று தாய்லாந்து வாதிட்டது. மேலும் இந்த வரைபடத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவேளை வரைபடத்தை ஏற்றிருந்தால் தவறான புரிதலில் அது நடந்திருக்கும் என்று தாய்லாந்து வாதிட்டது. ஆனால் தாய்லாந்து உண்மையில் வரைபடத்தை முன்னர் ஏற்றுக்கொண்டதை கண்டறிந்த நீதிமன்றம் கோயில் கம்போடிய பகுதிக்குள் அமைந்துள்ளது என தீர்ப்பளித்தது. அதோடு அங்கு நிறுத்தப்பட்டுள்ள துருப்புக்கள் அனைத்தையும் தாய்லாந்து உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் 1954க்கு பிறகு கோயிலிருந்து அகற்றப்பட்ட அனைத்தையும் கம்போடியாவுக்கு திருப்பி தர வேண்டும் என்றும் நீதிமன்றம் தீர்ப்பில் கூறியது. இந்த நிலையில தான் எல்லைக்கு அருகே தாய்லாந்து துருப்புக்களை கண்காணிக்க கம்போடியா நீதிமன்றம் ட்ரோன்களை நிறுத்திய போது மோதல் ஆரம்பித்ததாக தாய்லாந்து சொல்லுது. இவ்வாறான சூழ்நிலையில தாய்லாந்து கம்போடியா இடையில மோதல் ஆரம்பமாகி இருந்தது. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான மோதல் போராக உருவெடுக்க கூடும் என தாய்லாந்து எச்சரித்திருந்தது. இந்த மோதல்களில் குறைந்தது 33 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்திருந்தார்கள். இரு நாடுகளுக்கும் இடையில் பகிரப்பட்ட எல்லையில் 5 நாட்கள் குண்டுவீச்சு மற்றும் ராக்கெட் தாக்குதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக மலேசிய பிரதமர் தலைமையில் நேற்றைய தினத்தில் கோலாலம்பூரில் இரு நாட்டு பிரதமர்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதையும் தாண்டி இன்னும் ஒரு நகர்வு இருக்கு என்னவென்று சொன்னால், வெளிநாடுகளுக்கு தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து கொண்டிருப்பதால வடக்கு மாகாணம் இலங்கையில் சனத்தொகையில மிகவும் குறைந்த மாகாணமாகி விட்டது. அடுத்தடுத்த தேர்தலில் வடக்கில் வாக்காளர்களின் தொகை மேலும் குறைவடையும் ஆபத்து இருக்குது என்று பத்திரிகையாளர் வீரகத்தி தனபாலசிங்கம் சொல்லியிருக்கிறார். தமிழீழ விடுதலை இயக்கம் அதாவது டெலோ கடந்த சனிக்கிழமை 26ஆம் தேதி மாலை அதாவது யாழ் நகர் தந்தை செல்வா கலையரங்களை ஏற்பாடு செய்திருந்த இந்த கருப்பு ஜூலை வெலிக்கடை சிறை தமிழ் கைதிகள் படுகொலை நினைவேந்தல் தமிழ் தேசிய வீரர்கள் தின நிகழ்வில் பத்திரிகையாளர் வீரகத்தி தனபாலசிங்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். அதன் பிற்பாடு அவர் பல விடயங்களை சொல்லியிருந்தார். அதாவது டெலோ இயக்கத்தின் பேச்சாளர் சுரேன் குருசாமி தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றிருந்தது. அதன் போதுதான் அவர் பல விடயத்தை சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து சொந்த மண்ணில் வாழ்ந்தால் தங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும் என்று தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் கொள்கையையும் அணுகுமுறைகளையும் இனிமேலாவது கடைபிடித்து தமிழ் அரசியல்வாதிகள் கற்பனவாத சுலோகங்களை விடுத்து நடைமுறை சாத்தியமான பாதையை காட்ட வேண்டும். வெறுமனே தேசியவாத சுலோகங்களை எழுப்புவதன் மூலம் தமிழ் மக்களின் நம்பிக்கையை தமிழ் அரசியல்வாதிகளினால் இனிமேல் வென்றெடுக்க முடியாது. உள்நாட்டு போரின் முடிவுக்கு பின்னரான கடந்த 16 வருடங்களாக தமிழ் கட்சிகளின் செயற்பாடுகளால் வெறுப்படைந்த காரணத்தினாலேயே தமிழ் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய அதாவது ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு பெருமளவில் வாக்களித்திருந்தார்கள். தங்களது வாக்குகளில் ஊடுருவல் செய்த காரணத்தினால ஜனாதிபதியையும் தேசிய மக்கள் சக்தியும் தமிழ் அரசியல்வாதிகள் தாக்கி பேசுகிறார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்கள் வாக்களித்ததன் காரணத்தை அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். நாடு பூராகவும் தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட 1983 ஜூலை இனவன் செயல்களினால் 42வது வருடத்தை நாம் நினைவு கூர்ந்து இருந்தோம். அந்த வன் செயல் நாட்களில் வெலிக்கடை சிறையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் கைதிகளுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். இந்த படுகொலைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் பிரச்சனைகள் எழுப்பிய போது அன்றைய பிரதமர் ரணசிங்க பிரேமதாச சிறைச்சாலை வன்முறைகளில் சிங்கள கைதி ஒருவரும் கொல்லப்பட்டதாக பொறுப்பேற்ற விதமாக சொல்லியிருந்தார். 1983 ஜூலை கருப்பு ஜூலை என்று வர்ணித்தவர் காலஞ்சென்ற பிரபல ஆங்கில பத்திரிகையாளர் மேர்வின் டி சில்வா. அவ்வாறு வர்ணித்தவர். அதேபோல இந்த ஜூலைக்கு பிறகு இலங்கையில் எல்லாமே கருப்பாகத்தான் இருக்கிறது என்று எழுதிய சிங்கள பத்திரிகையாளரும் அவர்தான் என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருந்தார். கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்பதை போன்று இலங்கையின் அரசியல் வரலாறும் கருப்பு ஜூலைக்கு முன் கருப்பு ஜூலைக்கு பின் என்று பிரித்து பார்க்கப்படுகிறது. அன்றைய அரசாங்கத்துக்கு முழுமையான ஒத்துழைப்புடன் தமிழர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட அந்த கொடூரமான வன் செயல்கள் இலங்கை இனங்களுக்கு இடையிலான உறவுகளை பொறுத்தவரை எல்லைக்கோடாக அமைந்திருக்குது. கருப்பு ஜூலை வன் செயல்கள் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களது கோடிக்கணக்கான சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கில் தமிழர்கள் அகதி முகாம்களில் தஞ்சம் புகுந்தார்கள். கருப்பு ஜூலையில் அவலங்களை அனுபவித்த தமிழ் மக்களிடம் அன்றைய அரசாங்கத்தின் ஒவ்வொரு தலைவனும் மன்னிப்பு கோருவதும் இல்லை, வருத்தம் தெரிவிப்பதும் இல்லை. கருப்பு ஜூலைக்கு பிறகு இலங்கை இனப்பிரச்சனையில் இந்திய நேரடி தலையிட்டது. 1987 ஜூலை இந்திய இலங்கை சமாதான உடன்படிக்கையை அடுத்து மாகாண சபைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. ஆனால் இந்தியாவின் அடுத்த அந்த தலையீட்டினதும் மாகாண சபைகளினதும் இன்றைய நிலையை தமிழ் மக்களும் அவர்களின் அரசியல்வாதிகளும் நினைத்து பார்க்க வேண்டும். இறுதியில் மாகாண சபை கூட இல்லாமல் தமிழ் மக்கள் அனாதரவாக விடப்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்ற நிலைப்பாட்டை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர் என கூறப்படும் ஒருவரின் குடியேற்ற விண்ணப்பத்தை ஆதரித்து கடிதங்கள் எழுதிய போது தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமே தன்னுடைய கடமையை செய்ததாக கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்திருந்தார். கனடாவில் பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டுள்ள விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் அந்த நாட்டு அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ள ஒருவரது குடியுரிமை விண்ணப்பத்தை அங்கீகரிக்குமாறு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி கடிதம் அனுப்பியுள்ளமை குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் என கூறப்படும் இலங்கையைச் சேர்ந்த செந்துரன் செல்வகுமாருக்கு கனேடிய குடியுரிமை வழங்குமாறு ஹரி ஆனந்த சங்கரி 2 கடிதங்களை அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. அந்த கடிதங்கள் 2016 மற்றும் 2023 ஆண்டுகளில் கனடா எல்லை சேவைகள் நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுது. இந்த விடயம் தொடர்பில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு முதல் முறையாக பதிலளித்த போதே ஹரி ஆனந்த சங்கரி இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்று உதவி கோருவோருக்கு சேவைகளை வழங்குவதாகும் என்று சொன்னார். இதன்படி குற்றம் சாட்டப்பட்ட விடயத்தில் தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தனது கடமைகளை செய்ததாக கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி சொல்லியிருந்தார். இந்த நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி மீது தமக்கு பூரண நம்பிக்கை உண்டு, குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கனடா பிரதமர் மார்க் கர்னி நிராகரித்திருக்கிறார். ஹரி ஆனந்த சங்கரி தொடர்பில் கனடிய அரசியல் பரப்பில் கடுமையான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் கனடா பிரதமர் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதை நாங்கள் இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இவற்றினுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சிகள் சந்திப்போம். வணக்கம்.